வணக்கம். இந்தியாவினுடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய BR Gavai அவர்களுடைய ஒரு பேச்சு RSS கூடாரங்களையே நடுநடுங்க வைத்திருக்கிறது. அவர் சொன்னதில் மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, நீதி வழங்குவது மட்டுமல்ல, உண்மையை அதிகாரத்தில் அமர்த்துவதுதான் நீதித்துறையினுடைய கடமை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு நன்றாக தெரியும், கடந்த 11 வருடங்களாக மோடியினுடைய ஆட்சியில், RSS ஆட்சியில் இந்தியாவில் மக்களுக்காக சுதந்திரமாக பாரபட்சமின்றி இயங்க வேண்டிய அமைப்புகள் எல்லாம் எப்படி மாறி இருக்கின்றன என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்தில் தான் நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் அல்லது எப்படி இருக்கிறது என்பதை மறைமுகமாக சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai. அதாவது இங்கிலாந்து உச்ச நீதிமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. அந்த வட்டமேசை மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார் நம்முடைய இந்தியாவுடைய Chief Justice BR Gavai. அங்கதான் அவர் சில விஷயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அது இன்றைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் அந்த பேச்சு வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இங்கிலாந்துல இந்த நிகழ்வுக்கு செல்வதற்கு முன்னாடி BR Gavai அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு அதிரடி விஷயத்தை கொண்டு வந்திருக்கார். என்ன அப்படின்னா, நீங்க சந்திரசூட் என்று சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பொறுப்பில் இருந்தவர் உச்ச நீதிமன்றத்தினுடைய சின்னம் லட்சினை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். இப்ப பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவரை எல்லாத்தையும் மாத்திட்டு இருக்கிறாங்க இல்லையா. முகலாய பேரரசர்களுடைய பெயர்கள் அடங்கிய சாலைகளை பெயரை மாற்றி கொண்டிருக்கிறார், எல்லாத்தையும் மாத்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்களிலும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சந்திரசூட் தலைமை நீதிபதியாக இருக்கும்போது உச்ச நீதிமன்றத்தினுடைய காலம் காலமாக இருந்த சின்னம் அது மாற்றப்பட்டது. BR Gavai வந்ததுமே பழசே போதும் அப்படின்னு அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். பழசையை கொண்டு வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அது உடனடியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் சந்திரசூட் பத்தி இந்த இடத்துல நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, சந்திரசூடுடைய இறுதி காலத்தில், அவர் பதவியில் இருந்த இறுதி காலத்தில் நடந்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வு, குறிப்பாக மோடி குற்றவாளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏராளமான மனுக்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் சந்திரசூடனுடைய ஒரு விநாயகர் பூஜையில நரேந்திர மோடி கலந்து கொள்கிறார். இந்திய மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாக்கியது. ஏன்னா ஏராளமான குற்ற வழக்குகளில் இவர் மோடி வந்து ஈடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிற மனு எல்லாம் விசாரிக்கணும், அதுக்கு தீர்ப்பு சொல்லணும் அப்படிங்கிற கடமையில் இருக்கக்கூடிய அந்த நீதிபதியினுடைய வீட்டில் மோடி வந்து கலந்துக்கிறார் அப்படிங்கிறது பெரிய சிக்கல். கூடுதலாக அன்னைக்கு சிவசேனா வந்து சொன்னாங்க, என்ன அப்படின்னா, எங்களுடைய கட்சி சிவசேனா என்று சொல்லக்கூடிய கட்சி எங்களுக்கு தானா, அந்த சின்னம் எங்களுக்கு தானா என்ற வழக்குகள் எல்லாமே இன்றைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. அதுல வந்து எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடியவர் மோடி. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல மோடி வந்து Chief Justice வீட்டில் போறார் அப்படின்னா எங்க தீர்ப்புல நியாயம் கிடைக்கும்னு நாங்கள் எப்படி நம்ப முடியும்னு சிவசேனா கொந்தளிச்சதெல்லாம் பார்த்தோம். கூடுதலாக ஒரு செய்தி, இப்போ சந்திரசூட் பெருமையாக சொல்கிறாரு, நான் வந்து தேர்தல் பத்திரம் கொண்டு வரலையா, அதில் நடந்த ஊழலை கொண்டு வரலையா அப்படின்னு. நீங்கள் கொண்டு வந்தீங்க, ஆனால் அந்த ஊழலுக்கு காரணமான ஊழல் செய்வதற்கே கொண்டு வந்த அந்த திட்டத்தில் ஈடுபட்டவர்கள், அதை செயல்படுத்திய மோடியின் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா அப்படின்னு இந்திய மக்கள் கேட்டாங்க. அதனால் சந்திரசூட் கொண்டு வந்த அந்த மிகப்பெரிய மாற்றத்தை உடனடியாக இல்லாமலாக்கி இருக்கிறார் BR Gavai என்று சொல்லக்கூடிய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. இவர் இங்கிலாந்துல அந்த வட்டமேசை மாநாட்டில் என்ன பேசியிருக்கார், அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்க்கணும். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒவ்வொரு ஜனநாயகத்திலும் நீதித்துறை நீதியை வழங்குவது மட்டுமல்லாமல் உண்மையை அதிகாரத்தில் வைத்திருக்க தகுதியான ஒரு நிறுவனமாகவும் பார்க்கப்பட வேண்டும். நீதிபதிகள் வெளிப்புற கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம். சந்திரசூடுக்கு முன்னாடி இருந்த நீதிபதி பாஜக அமைச்சருடைய மகனுடைய ஹார்லி டேவிட்சன் என்று சொல்லக்கூடிய விலை உயர்ந்த பைக்கில் சவாரி செஞ்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். சந்திரசூடுன வீட்டில் மோடி கலந்துகிட்ட நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோம். இதை வந்து அவர் மறைமுகமாக சுட்டி காட்டுகிறார். பாருங்க, இந்தியாவுடைய நீதித்துறையிலேயே RSS சங்க பரிவாரங்கள் எப்படி உள்ள புகுந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்கிறார். அடுத்ததாக அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நீதிமன்ற தீர்ப்புகள் நல்ல பகுத்தறிவுடன் இருக்க வேண்டியதன் அவசியம் இருக்கிறது. இன்னொரு விவாத பொருள் நீதிபதிகள் ஓய்வுக்கு பிந்தைய பதவிகளை மேற்கொள்வதுதான். அதாவது இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகளாக இருந்த பல பேர் பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு பாஜக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய, பாஜக ஆட்சி கொடுக்கக்கூடிய பல்வேறு உயர் பொறுப்புகளில் போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. கவர்னராக, ராஜ்யசபா உறுப்பினர்களாக பல்வேறு பொறுப்புகளில் போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். பாஜகவிற்கு சேவை செய்ததற்காகத்தான் மோடியும் RSS சேர்ந்து இவர்களுக்கு இந்த பொறுப்புகள் கொடுக்கப்படுகிறதா என்கிற விவாதம் இந்திய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வலுவாக எழுது. இதையும் அவர் கண்டித்து பேசுகிறார். கண்டிப்பா நான் சொல்றேன், BR Gavai இருக்கிற வரையிலும் ஒரு நாள் கூட நிம்மதியா மோடி, அமித்ஷா, RSS ஆல தூங்க முடியாது. இப்போ உங்களுக்கு தெரியும், வக்பு வாரிய திருத்த சட்டத்தில் அவர் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளெல்லாம் பார்த்து கொலை நடுங்கி போயிருக்கிறானுங்க RSS காரனுங்க. அது மட்டும் இல்லை, கூடுதலாக ஒரு செய்தி, துணை குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவர், பாஜக MP இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு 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 விஷயத்த சொன்னாங்க. என்னது? பாராளுமன்றம் பெருசு இல்லையா? அப்போ பாராளுமன்றம் எதுக்கு நாங்கள் வச்சிருக்கிறோம்? இது மாதிரிலாம் நடந்தால் எப்படி அப்படின்றத கேள்வி. எதற்காகனு தெரியும். அந்த மசோதாக்களை கிடப்பில் போட்ட கவர்னருடைய அந்த அநீதிக்கு எதிராக ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட போது அதற்கு எதிராக இன்னைக்கு இவர்களெல்லாம் களத்தில் வந்திருக்கிறார்கள். இவர்களிடம் BR Gavai உறக்க ஒரே ஒரு விஷயத்தை சொன்னார். நீங்கள் சொல்கிற மாதிரி, நீங்கள் நினைக்கிற மாதிரி நாடாளுமன்றமோ அல்லது நீதித்துறையெல்லாம் பெருசு கிடையாதுங்க. பெருசு அப்படிங்கிறது இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படின்னா அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டார். அதுக்கப்புறம் யாரும் எந்த சத்தம் காணும் ஒன்றும் கிடையாது, எல்லாருமே பேசாமல் இருக்கிறாங்க. அப்போது தொடர்ந்து அதிரடியான அறிவிப்புகளை அவர் வெளியிட்டிருக்கிறார். அவர் சொல்லி இருக்கிறதுல ஏதாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்திய மக்களுக்கு மாறுபாடு இருக்குமா? இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. இப்போ நீங்கள் என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ நம்ம வீடியோ போடுறோன்னு வைங்க, யூடியூப்பில் நிறைய பேர் வீடியோ போடுறாங்க இல்லையா, சமூக ஊடகங்களில் வீடியோ போடுறவங்கெல்லாம் பாருங்கள், பெரும்பாலும் உச்சநீதிமன்றம் தொடர்பான வீடியோக்களை தான் நம்ம போட்டுட்ருக்கிறோம். ஏன்னா ராகுல் காந்திக்கு தெரியும், எதிர்கட்சிகளுக்கு தெரியும், இந்திய மக்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், இனி இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றணும் அப்படின்னா நீதிமன்ற நீதிபதிகளால் மட்டுமே தான் முடியும். மீதி எல்லாத்தையும் கரையான் மாதிரி அரிச்சிட்டானுங்க RSS காரனுங்க. இனி நமக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிற இறுதி ஒரு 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 வாய்ப்பு அப்படின்னா நம்ம நீதிமன்றத்தை சார்ந்து இருப்பது தான். அதுக்கு அது இல்லாமல் வேற வழி இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடும். டெய்லி நீங்கள் பாருங்களேன், டெய்லி நீதிமன்றம் தொடர்பான ஒரு விஷயத்தை நம்ம பேச வேண்டியது இருக்குது. கடந்த காலங்களில் எப்போதுமே இப்படி நடந்ததில்லை. இப்போ 2014 இப்போ மோடி ஆட்சிக்கு வர்றாரு, வந்து சில வருடங்கள்லேயே தெரியும், Chief Justice எல்லாரும் முக்கியமான நீதிபதிகள் எல்லாம் வெளியே வந்து எங்களால் சுதந்திரமாக செயல்பட முடியலைன்னு பேட்டி கொடுத்தாங்க. நடந்ததா இல்லையா? இல்லைங்க, நான் ஒரு சின்ன செய்தியை சொல்கிறேன். அமித்ஷா குற்றவாளி என்று சொல்லப்பட்ட வழக்கில், அவர் வந்து குற்றம் செய்திருப்பார் என்று சொல்லப்பட்ட வழக்கில் அதை விசாரித்த நீதிபதி மர்மமான முறையில் மரணமடைந்தார். பின்னாளில் அமித்ஷா அந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் வழக்கை விசாரித்து கொண்டிருந்த நேர்மையான நீதிபதி மர்மமான முறையில் மரணமடைந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த இடத்துல நம்ம பேச வேண்டியது இருக்குது. அப்போ ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இங்கிலாந்தில் பேசியிருக்கக்கூடியது அப்படிங்கிறது இந்திய மக்கள் மத்தியிலேயே ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை வாங்கியிருக்கிறது. மக்கள் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறார்கள், இதெல்லாம் இப்படியல்லவா நீதிபதிகள் இருக்க வேண்டும் அப்படின்னு. இதே மாதிரி இப்போ வெளிநாட்டில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களும் ராகுல் காந்தி இந்தியாவில் நடக்கக்கூடிய மோடி ஆட்சியுடைய செயல்பாடுகள் குறித்து விவாதித்தால் இதற்கு முன்னாடி அவர் மீது வழக்கு பதிவு செய்திருப்பார்கள். ஆனால் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருக்கிறவர்கள் மீது RSS எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால தான் பேசாமல் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதி பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயம் இந்திய மக்கள் எதிர்பார்த்த விஷயம், மிகப்பெரிய நம்பிக்கையை இந்திய மக்களுக்கு அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்படியே செயல்படட்டும், இந்திய மக்கள் உங்கள் பின்னால் அணிவகுப்பார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.